நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் செய்தி பார்க்க போறோம் தெரியுமா? முதலாவதாக, தயாநிதிமாறன் மீது பாய்ந்த வன்கொடுமை தடுப்புச் சட்ட வழக்கு. இந்த பாட்டு ஒன்று கூட இருக்குதுங்க, எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படி சொல்ற மாதிரி என்றைக்கோ விதைத்ததை இன்னைக்கு தயாநிதிமாறன் அவர்கள் அறுவடை செய்திருக்கின்றார். இன்னைக்கு எம்பியா இருக்கிறாரு. அவருடைய பதவிக்கு ஆபத்து வரப்போதா என்னன்னு தெரியல. வன்கொடுமை தடுப்புச் சட்ட வழக்கு என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியும். யாரையாவது ஒருத்தரை சாதி ரீதியா பேசிட்டாவோ, இல்ல சில சமூகங்களை சாதி பேரை சொல்லி அவமதிச்சிட்டாவோ, இல்ல தாழ்த்தப்பட்டவருடைய சமூகத்தினுடைய பெயரை குறிப்பிட்டு விட்டாவோ, அது சர்ச்சையா கிளம்பினாவோ, இல்ல அவமதித்திருந்தாவோ அந்த வழக்கானது பதியப்படும். வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீனே கிடையாது. அதனால என்னைக்கோ செஞ்ச தயாநிதி மாறனுடைய செயலானது இன்னைக்கு அவருக்கு ஆப்பு வச்சிருக்குது. அதை பற்றி முதல் செய்தியா பார்த்துடலாம். ரெண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றமானது முதல்வருக்கோ அல்லது உதயநிதிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்குது. நீங்க மலைக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனா யார் மலைக்கு போக போறாங்கன்னு தெரியல. திடீர்னு நம்முடைய முதலமைச்சரையோ இல்ல உதயநிதி ஸ்டாலினையோ நீங்க மலைக்கு போங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டிய கட்டாயம் என்ன, அதையும் பார்க்க போறோம். மூன்றாவதாக, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தொடர்ச்சியாக ஜாமீன் கிடைத்து கொண்டு வருது. அதனால சவுக்கு சங்கர் ஆதரவாளர்களுக்கு குஷி மேல குஷி தான். இன்னைக்கு கூட கரூர் நீதிமன்றமானது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து ஜாமீனை வழங்கியிருக்கிறது. அந்த செய்தியை பார்க்க போறோம். அதோட நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் முதல்வருக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு, போய் அந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு முதல்வருக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன ஆர்டர் போட்டிருக்காரு அதையும் பார்க்கலாம். கடைசியாக வந்து ஜாஃபர் சாதிக் தெரியுமா, மறந்துட்டீங்களா? போதைப்பொருள் கடத்தல் வழக்குல 2000 கோடி சம்பாரிச்சான்னு சொன்னாங்களே, அவன் வந்து நம்ம நடிகர் மற்றும் டைரக்டரா இருந்த அமீர் அவர்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய் அனுப்பியிருக்கானா. இந்த பணம் போதைப் பொருள் கடத்தல்ல தான் வந்து நான் சம்பாரிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றானா. அமீரை பொறுத்த வரைக்கும் அவனுடன் நான் பிசினஸ் பார்ட்னராக இருந்தேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நான் ஊழல் பணமோ அல்ல போதைப் பொருளால் கடத்தப்பட்ட பணத்தையோ அதன் மூலமாக பலன்களையோ நான் பெறலே அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறான். அதனால அமீர் அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் வருமா, அந்த செய்தியும் நம்ம சேர்த்தே பார்க்க போறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயிகளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கிறாருங்க. அந்த தருணத்துல டிஆர் பாலு, தயாநிதி மாறன் போன்றோர் எல்லாம் போயிட்டு அன்னைக்கு இருந்த தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் அவர்களை சந்திக்கிறாங்க, மக்கள் பிரச்சனைக்காக தான். ஆனா ராம்மோகன் ராவ் அவர்கள் இவர்களிடத்துல நடந்து கொண்ட விதம் தொடர்பாக வெளியே வந்து குறிப்பிடுகின்ற நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள், என்னங்க ராம்மோகன் ராவ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களை ஒழுங்காவே ட்ரீட்மெண்ட் பண்ணலீங்க அதுவும் நாங்க கொடுக்கின்ற பிரச்சனையெல்லாம் சொல்லும் பொழுது this is your people problem அப்படின்னு சொல்லிட்டாருங்க. நாங்க என்ன மூன்றாம் தர குடிமக்களா, நாங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு சொல்ல டிஆர் பாலு அவர்கள் ஒத்து ஊதுற மாதிரி என்னதையா இதெல்லாம் அப்படின்னு பேச அது பெரிய சர்ச்சை கிளம்பிச்சு. தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நான் உள்நோக்கத்துடன் பேசலப்பா, ராம்மோகன் ராவ் அவர்கள் வந்து எங்களை அவமதித்த விஷயத்தை தான் வெளியே வந்து சொன்னோம்பா, ஆனா எந்த சமூகத்தையும் அவமதிக்க வேண்டிய எண்ணம் இல்லப்பா, அப்படி யாராவது மனது புண்பட்டு இருந்தா என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொன்னார். ஆனா விடாம கோவையில வந்து பாத்தீங்கன்னா தயாநிதி மாறன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்கை பதிந்திருந்தாங்க. ரொம்ப நாளா அது கிடப்பிலேயே கடந்தது. இப்ப திடீர்னு மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கு அந்த வழக்கை வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாற்றிருக்கின்றாங்க. அந்த வழக்கானது இப்போ வேகம் எடுத்திருக்கிறது. தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குல உடனடியாக போய் ஆஜராக வேண்டும். தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வார்த்தை நான் சொல்லலே, எனக்கு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை, என்ன சொன்னாலும் சரி அவரு வெளியே பப்ளிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி அளிச்சிருக்கிறாரு. அந்த பேட்டி ரொம்ப வைரலா போச்சு. இப்ப தயாநிதி மாறன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப மட்டும் இந்த வார்த்தையை சொல்லல, பல தருணங்களை தாழ்த்தப்பட்டவர்களா நாங்க அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். அதனால இந்த வழக்கு இப்ப விசாரணைக்கு வந்தாலும் சரி, இல்ல இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து விசாரணைக்கு வந்தாலும் சரி, தயாநிதி மாறனுடைய வாய்ப்பூட்டு போட்டே ஆக வேண்டும் என்ற நிலையில தான் இன்னைக்கு அந்த விசாரணை கமிஷனானது களத்துல இறங்கும் என்று நான் நினைக்கிறேங்க. ஆனா ஒண்ணு பாருங்களேன், ஜாதியை ஒழிப்பதுக்காக தான் திராவிடம் வந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா திராவிடத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னன்னே தெரியலங்க, எல்லாரும் சாதியை பிடிச்சுக்கிட்டே தொங்குறாங்க. நம்முடைய கலாநிதி வீராசாமி தெலுங்கானாவுக்கு போயிருக்காரு. அங்க போய் கூட கம்மவர் நாயுடு நானு, நம்ம கம்மவர் நாயுடு மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், கோயம்புத்தூர் வளர்ந்திருக்கே வளர்ந்திருக்காது தெரியுமோ. அங்க நம்முடைய ஜிடி நாயுடு இருந்தார். அறிவியல் ரீதியாகவும் சரி, தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, கண்டுபிடிப்பு ரீதியாகவும் சரி கோவையை உயர்த்தினார். கம்மவர் நாயுடுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை தூக்கி நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க தமிழர் என்ற உருட்டு. ஆனா தெலுங்கானா ஆந்திரா போனா தெலுங்குலயே பேசி நாம கம்மவர் நாயுடு அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் நம்முடைய KKSS Ramachandran அவர்களா இருந்தாலும் சரி, அதே மாதிரி KN Nehru அவர்களா இருந்தாலும் சரி, அண்ணனும் நானும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வருகின்ற ஆட்சியில இடம் பெற்றால்தான் நம்ம ரெட்டி சமூகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியும், நீங்க தாராளமா என்கிட்ட வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தரா இப்போ திமுகவில் ஜாதியை பிடிச்சு தொங்குறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு சமூக நீதி மீது அக்கறையே கிடையாது. இடஒதுக்கீடு 69% உறுதிப்படுத்திட்டாங்க ஜெயலலிதா அவர்கள் 9வது அட்டவணையில சேர்த்து. ஆனா அது நிலையா இருக்குமா என்பதே சந்தேகம் தான். உச்ச நீதிமன்றமானது கேள்வி கேட்டிருக்கு, சாமி தரவுகள் இல்லாம 69% இடஒதுக்கீடு தமிழகத்துல ஏன் கொடுத்தீங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால 69% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் நிலையா இருக்கணும்னா இங்க பிற்படுத்தப்பட்ட சமூகமானது எவ்வளவு இருக்குது, தாழ்த்தப்பட்ட சமூகமானது எவ்வளவு இருக்கிறது, அதோட பழங்குடியின சமூகமானது எவ்வளவு இருக்குது என்று கணக்கெடுத்து அவங்களுடைய வாழ்வியல் சூழல் எப்படி இருக்குது, பொருளாதாரம் கல்வி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படின்னு புள்ளி விவரத்தை கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்தாதான் 69% இடஒதுக்கீடானது உறுதிப்படுத்தப்படும். இல்லைன்னு வச்சுங்களேன், 69% இடஒதுக்கீடு காலி. அப்படி காலி ஆச்சுன்னு வச்சுங்க, திமுக ஆட்சி அன்றைக்கே ஒழிந்தது அப்படின்னு இன்னைக்கு கூட ஓபிசி கமிஷனுடைய ஓய்வு பெற்ற நீதியரசரை போய் சந்திச்சுட்டு வந்து, ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்து, நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஓபிசி மக்களுக்கு விடிவு பிறக்கட்டும் ஐயா, கூடவே வன்னியர்களுக்கும் 10.5% கிடைக்கட்டும் ஐயா, அதனால சாதி வாரி கணக்கெடுப்போ இல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதிகளுடைய வளர்ச்சியினுடைய புள்ளி விவரத்தையோ எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் கொடுங்க ஐயா, 69% இடஒதுக்கீடாவது உறுதிப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனா இந்நேரம் இந்த மாதிரி 69% இடஒதுக்கீடுக்கு பங்கம் வருதுன்னு சொன்னா ஜெயலலிதா கலைஞர்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு சமூக நீதி மீது அக்கறை கிடையாது, துளியும் கிடையாது. ஆனா பெரியார் காலத்திலிருந்து இடஒதுக்கீடுக்காக போராடி சமூக நிலைநாட்டின இந்த தமிழகத்துல இன்னைக்கு வெறும் வசனம் மட்டும்தான் பேசுறாங்க. சாதியை ஒழிச்சிட்டோம், சமூக நீதியை காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க போல இருக்குங்கய்யா. ஏய்யா, தெலுங்கானாவில் எடுக்கிறாங்க, ஆந்திராவில் எடுக்கிறாங்க, பீகார்ல எடுத்துட்டாங்க, கர்நாடகாவில் எடுத்துட்டாங்க, மகாராஷ்டிராவில் எடுக்க போறாங்க. இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கி எடுக்க போறாங்க. அவங்களுக்குலாம் அதிகாரம் இருக்கு, இவங்களுக்கு அதிகாரம் இல்லையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொதித்து இருக்கின்றார். 69% இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்துச்சு, திமுக ஆட்சி காலி பாத்துக்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கிற இந்த தருணத்துல நம்ம முதலமைச்சருக்கு சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கல்வராயன் மலை தெரியுங்களா? அங்கதான் கள்ளச்சாராயம் காசப்படுகிறது. அங்கிருந்து தான் தமிழகத்தினுடைய எல்லா பகுதிகளுக்கும் கடத்தப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடையாது. அதனால கள்ளச்சாராயமே வந்து பாத்தீங்கன்னா அங்க பெரிய பொருளாதாரமா இருக்குது. அதுவும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு சாராயம் என்பது அவங்களுடைய கலாச்சாரத்துல இரண்டரை கலந்தது. புதுசா யாராவது வீட்டுக்கு போனா தண்ணி கொடுப்போம் இல்ல, அங்க சாராயத்தையே கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு பழங்குடியின மக்களை பொறுத்த வரைக்கும் சாராயத்துல ஊறி போயிருக்காங்க. அவங்க குடிக்கிறதுக்காக காசுறாங்களா இல்லையோ, ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசியல் பெரும் புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசுறீங்க இல்லைங்களா, கொஞ்சம் கூடுதலாக காசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கூடுதலாக கள்ளச்சாராயத்தை காசை சொல்லி தமிழகம் முழுவதும் பரப்புறாங்க அரசியல் பெரும் புள்ளிகள். அந்த கள்ளச்சாராயத்தை வாங்கிட்டு வந்துதான் மெத்தனால கலந்து போதைக்காக குடிக்க வச்சு சாகடிக்கிறாங்க. அதனால இந்த கல்வராயன் மலையை ஒட்டுமொத்தமாக போதை இல்லாத பகுதியாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கு. அந்த வழக்குல தான் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களுக்கு என்னையா பண்ணியிருக்கீங்க, அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுற்றுலா மையமாக மாற்ற மாட்டீங்களா கல்வராயன் மலையை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லைங்க, சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வந்து கல்வராயன் மலையில செய்யப்பட்டிருக்கின்ற நலத்திட்டங்களும் சுற்றுலாவுக்காக நாங்கள் முன்னெடுத்திருக்கின்ற முன்னெடுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையாக தாக்கல் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கல்வராயன் மலையை போய் ஒரு முறை விசிட் அடிக்க சொல்லுங்க, முதலமைச்சரையோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ. போகின்ற போது ஆதி திராவிட நலத்துறை அமைச்சரும் கூட கூட்டு போக சொல்லுங்க. அப்பதான் அந்த மக்களுக்கு ஏதாவது விடிவு பிறக்கும். நீங்க போய் அங்க பார்ப்பதோ இல்ல கலெக்டரோ வேற யார் போய் பார்த்தாலும் சரி, ஆண்டாண்டு காலம் அப்படியே தான் இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால முதல்வரை போய் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு அதிரடி உத்தரவிட்டிருக்கிறாங்க. முதலமைச்சர் கள்ளச்சாராய சாவு நடக்கின்ற போது கூட கள்ளக்குறிச்சிக்கு போல. ஆனா இன்னைக்கு உயர் நீதிமன்றமானது அதிரடியாக உத்தரவு பிறப்பித்து, போங்க நேரா கல்வராயன் மலைக்கே போங்க, கள்ளக்குறிச்சிக்கு போகாது இருந்தீங்கல்ல, இப்ப கல்வராயன் மலைக்கே போங்க அப்படின்னு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. இப்போ சவுக்கு சங்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஜாமீன் கிடைத்து கொண்டே இருக்குது. அதனால அவங்க ஆதரவாளர்கள் குஷியில் இருக்கிறாங்க. நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினரை அவமதித்து விட்டார் என்பது வழக்கு, அவதூறா பேசிட்டார் என்பது ஒரு வழக்கு. அந்த வழக்குல குண்டர் சட்டம் உச்ச நீதிமன்றம் போச்சு. குண்டர் சட்டத்தை ரத்து பண்ண மாதிரி அவருக்கு ஜாமீனும் வழங்கிட்டாங்க. ஆனா குண்டர் சட்டத்துல மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் கிடைச்சதை கண்டு அவர் மீது இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் ஜாமீன் கிடைக்கல. அதனால ஒவ்வொரு நீதிமன்றமா போய் ஜாமீன் வந்து பாத்தீங்கன்னா ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதன்படி பண மோசடி வழக்குல கரூர் நீதிமன்றத்துல நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. சவுக்கு சங்கர் வந்து ஒரு யூடியூப் நடத்தினாருன்னு தெரியும். அந்த யூடியூப்ல விக்னேஷ் என்கின்றவர் வேலை பார்த்தாரு. அவரு கரூர் வராரு. கரூர்ல பிரியாணி கடை நடத்துறாரு ஒருத்தர். அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன். அவர் வந்து சதீஷ் கிட்ட வந்து ஒரு 7 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு. ஆன்லைன் மூலமாக நாங்கள் வட்டிக்கு விட்டு பணத்தை 2 மடங்காக்கி அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணன் வந்து விக்னேஷ் கிட்ட வந்து கொடுக்குறாரு. அந்த விக்னேஷை பொறுத்த வரைக்கும் நம்ம சவுக்கு சங்கர் யூடியூப்ல வேலை பார்க்குறாரு இல்லையா, அந்த காசை நான் வந்து சவுக்கு சங்கர் கிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அப்போ பண மோசடி என்பது சவுக்கு சங்கர் தானே செஞ்சிருக்காரு. அதான் கரூர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. பிறகு இந்த பண மோசடியில வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு அந்த வழக்குல ஜாமீன் கிடைச்சிருக்குது. இன்னும் 2 வழக்கு இருக்குது. அந்த 2 வழக்கும் கஞ்சா வழக்கு, அது மதுரை நீதிமன்றம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த வழக்குல அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. ஆனா அவருடைய நீதிமன்ற காவலானது மதுரை நீதிமன்றமானது ஜூலை 30 வரைக்கும் நீட்டிச்சிருக்கிறது. அந்த 2 வழக்குல மட்டும் ஜாமீன் கிடைச்சா அவர் வெளியே வந்துருவாரு. மற்ற எல்லா வழக்கிலும் ஓரளவுக்கு ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு அப்படின்றது தான் எண்ணம். அந்த 2 வழக்குக்காக நம்ம சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர்கள் போராடிட்டு இருக்காங்க ஜாமீன்ல வெளியே கொண்டு வருவதற்காக. எப்போது அந்த 2 வழக்குல ஜாமீன் கிடைக்கும் தெரியலிங்க, எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ முதல்வருக்கு ஆர்டர் போட்ட அண்ணாமலை, ஆமாங்க, நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் கலந்து கொள்ள போறதில்லை அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லி போட்டாரு. ஏன்னா தமிழகத்தை ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் மூலமாக பாஜக புறக்கணித்திருக்குது, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு என்ற பேர் இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக பட்ஜெட்ல நிதியே ஒதுக்கலன்னு அர்த்தமா? இது இந்திய தேசத்துக்கான பட்ஜெட். இதுல தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா என்று ஒவ்வொரு மாநிலத்தை பேரை சொல்லியாப்பா நிதி ஒதுக்குவாங்க. ஒவ்வொரு துறைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நிதி ஒதுக்குவாங்க. அப்படி ஒவ்வொரு துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்காங்க, அந்த நிதி மூலமாக தமிழகத்துக்கு எவ்வளவு வருது எவ்வளவு வரல அப்படின்னு கணக்கிட்டு உண்மையாகவே வந்து தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய பட்ஜெட் மூலமாக பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. தமிழ்நாடு என்ற பெயர் இல்லைன்னா ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க காங்கிரஸ் கூட்டணியில தானே ஆட்சியில் இருந்தீங்க 2004ல இருந்து 2014 வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7 பட்ஜெட் போடுகின்ற வரைக்கும் தமிழ்நாடு என்ற பெயர் அந்த பட்ஜெட்ல இல்லை. அப்படின்னா காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு வந்து அந்த பட்ஜெட்ல நிதியே ஒதுக்கலன்னு அர்த்தமா? அதுவும் இல்லாம நீங்க 10 ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி ஆண்டீங்க கூட்டணியிலிருந்து. அப்ப தமிழகத்துக்கு 8,054 கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஆனா நாமளை பொறுத்த வரைக்கும் 1,05,150 கோடி, 10 மடங்குக்கு மேலா கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு. காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது 8,000 கோடி கொடுத்துருக்காங்க. ஆனா பாஜக ஆட்சி இருக்கின்ற போது 1,05,150 கோடி கொடுத்துருக்காங்க. அப்படிட்டா இவ்வளவு நலத்திட்டங்களை வாங்கி வச்சுக்கிட்டு தமிழகத்தை புறக்கணிச்சிட்டாங்க புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா என்னப்பா அர்த்தம் இது? அதாவது நீங்க கூட தான் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3-4 பட்ஜெட் போடுறீங்க. அந்த பட்ஜெட்ல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா மாவட்டத்தினுடைய பெயரையே சொல்லல. மொத்தமா 38 மாவட்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தமிழகத்துல. அதுல நீங்க 27 மாவட்டத்துடைய பெயரே உச்சரிக்கல அப்படின்னா நீங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணிக்கின்ற போது அந்த 27 மாவட்டங்களுக்கு நிதி ஒதுக்கலன்னு அர்த்தமா? மீதி இருக்கக்கூடிய ஒரு 9 மாவட்டத்துடைய பெயரை தான் உச்சரிச்சிருக்கிறீங்க பட்ஜெட்ல. அப்படி இருக்கும்பொழுது பட்ஜெட்ல பேர் இல்லை என்பதற்காக நிதி ஒதுக்கலன்னு அர்த்தமா? அப்ப நீங்க இந்த மாவட்டங்களை புறக்கணிச்சிருக்கீங்களா? பதிலை சொல்லுங்க. பாருங்க, நீங்க ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பட்ஜெட்ல பேரும் கிடையாது, குரலும் கிடையாது, சங்க இலக்கிய பாடலும் கிடையாது. அப்போதெல்லாம் கொதிக்கல, நிதி குறைவா இருக்கின்ற போதெல்லாம் கொதிக்கல. ஆனா இப்போ பட்ஜெட்ல பேர் இல்லை என்று சொன்ன உடனே நீங்க நிதி ஆயோக் கூட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிப்பீங்களா? எல்லா முதலமைச்சரும் கலந்துக்கிறாங்க, நீங்களும் போய் கலந்துக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம ஒரு நாள் டிராமா பண்ணீங்கன்னா பாதிக்கப்பட போறது நீங்க கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் தான். அதனால உங்ககிட்ட நிதி இல்லை, தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி வேணும் என்பதை பற்றி சொல்ல வேண்டிய கூட்டம் எல்லா முதலமைச்சரும் கலந்துக்கிறாங்க, அதனால நீங்களும் போய் கலந்துக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து நடக்கக்கூடிய நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆனா பாஜக என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ண போறாரு, பேச போறாரு. அங்க ஐஏஎஸ் ஆபீசர்கள் யாராவது பேச போறாங்க. ஒருவேளை நிதி ஆயோக் கூட்டத்தில் போயிட்டு கலந்துக்கிட்டு நம்ம முதல்வர் அவர்கள் ஏதாவது எடா கொடா பண்ணிட்டாருன்னா அது வந்து பாத்தீங்கன்னா மீம்ஸா வெளியே வந்துடும். அது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல் ஏற்படுத்தும். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலையோ, அதுக்காக தவிர்த்துட்டாரோ அப்படின்னு பாஜக பொறுத்த வரைக்கும் வேற ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ அமீரை பற்றி பேசலாமா? அமீருக்கு எப்படி பணம் கைமாறி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க மனைவிக்கு பணத்தை அனுப்பிச்சிருக்கான். போதைப் பொருள் மூலமாக வந்த பணம், அந்த பணத்தை வந்து அமீருக்கு அனுப்பியிருக்காங்க ஜாஃபர் சாதிக்குடைய மனைவி அமீனா பானு. அதுவும் இல்லாம ஜாஃபர் சாதிக்கினுடைய தம்பிக்கிட்ட இருந்து 21 கோடி ரூபாய் பல விஐபிகளுக்கு போயிருக்குது. யார் யாருக்கு போயிருக்குது அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையானது வெளியே சொல்லல. அதுவும் இல்லாம இப்பதான் ஜாஃபர் சாதிக் அவர்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வந்து அமலாக்கத்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாங்க. அதன் மூலமாக தான் இந்த தகவலானது வந்திருக்குது. இப்போ அமீருக்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் என்ன தொடர்பு என்பதை பற்றி ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து புட்டு புட்டு வச்சிருப்பார் போல இருக்குது. இதற்கிடையில சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தினுடைய அல்லி அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க அமலாக்கத்துறை விசாரணைக்கு போனீங்களே ஜாஃபர் சாதிக்கு, அங்க அமலாக்கத்துறையானது உங்களை வந்து ஏதாவது கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு ஜாஃபர் சாதிக் அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவும் கொடுமைப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிச்சிருக்கின்றார். ஏன் தெரியுமா? டெல்லியில அமலாக்கத்துறை வந்து அவரை காவல் எடுத்தது. அப்படி காவல் எடுத்து விசாரிக்கின்ற போது ஜாஃபர் சாதிக் அவர்கள் அங்க என்ன சொன்னார் தெரியுமா? பாருங்க, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் என்னை கொடுமைப்படுத்துது, அரசியல்ல பெரும்புள்ளிகள் 3 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒத்துக்க சொல்லி நிர்பந்திக்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னார். அதனால இங்க நீதியரசரை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை ஏதாவது கொடுமைப்படுத்தினாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் அப்ரூவர் ஆகிட்டார் போல இருக்குது. எந்தவித கொடுமையும் இல்லாம யார் யாருக்கெல்லாம் பணம் மாறி இருக்குது, எவ்வளவு பணம் வந்தது போதைப் பொருளை யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் அவர்கள் வெளியே போட்டு உடைச்சதுனால இன்னைக்கு யார் யார் மாட்ட போறாங்கன்னு தெரியலையே. அமீரை பொறுத்த வரைக்கும் நான் உத்தமன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அவரும் போதைப் பொருள் மூலமாக வந்த பணத்துல 1 கோடி ரூபாய் பெற்றிருக்கின்றார் என்பதுதான் கள யதார்த்தம். சரி நண்பர்களே, நாம் ஏதாவது ஒரு செய்தி விட்டு போயிருந்தா அந்த செய்தியை அடுத்த வீடியோவில் சேர்த்தே சொல்றேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.